வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, ஆசிரியர் ரவி. ஜோதிட கலையை கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தால் தொடர்ச்சியாக அனைத்து பாடங்களையும் இந்த யூடியூப் சேனலில் சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையத்தின் ஜோதிடத்தை பற்றிய விளக்கங்கள் மற்றும் பாடங்கள், நீங்கள் ஜோதிடத்தை பற்றிய ஒரு தெளிவான முடிவுக்கு வருவீர்கள். ஜோதிட கலையை நன்கு பயின்று மக்களுக்கு உதவி செய்வதற்கு இந்த கலை உங்களுக்கு பயன்படும். இந்த மேஷத்தில் முதல் பூதமான நெருப்பு தத்துவத்தை மேசராசியில் நெருப்பு ராசி என்றும், ரிஷபராசியை பூமி ராசி என்றும், மிதுன ராசியை காற்று ராசி என்றும், கடக ராசியை நீர் ராசி என்றும், சிம்ம ராசியை நெருப்பு ராசி என்றும், கன்னி ராசியை பூமி ராசி என்றும், துலாம் ராசியை காற்று ராசி என்றும், விருச்சிக ராசியை நீர் ராசி என்றும், விருச்சிக ராசியை நீர் ராசி என்றும், தனுசு ராசியை நெருப்பு ராசி என்றும், மகர ராசியை பூமி ராசி என்றும், கும்பராசியை காற்று ராசி என்றும், மீன ராசியை நீர் ராசி என்றும் இந்த நான்கு பூதங்களை பன்னெண்டு சக்கரத்தில் அமைத்தார்கள். அதேபோல் மூன்று இயக்கங்களையும் மேசம் சரம் என்றும், ரிஷபம் ஸ்திரம் என்றும், மிதுனம் உபயம் என்றும், கடகம் சரம் என்றும், சிம்மம் ஸ்திரம் என்றும், கன்னி உபயம் என்றும், துலாம் சரம் என்றும், விருச்சகம் ஸ்திரம் என்றும், தனுசு உபயம் என்றும், மகரம் சரம் என்றும், கும்பம் ஸ்திரம் என்றும், மீனம் உபயம் என்றும் இந்த நான்கு பூதங்களையும் மூன்று இயக்கங்களையும் பிரிக்கினால் பனிரெண்டு. இந்த அமைப்பிலே ஜோதிட சக்கரத்தில் பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி உருவாகின என்பதை நம் முன்னோர்கள் இந்த பஞ்ச பூதங்களில் நான்கு பூதங்களையும் மூன்று இயக்கங்களையும் முன்னூற்றி அறுபது டிகிரியை முப்பது டிகிரிகளாக பிரித்து நமக்கு ஒரு அற்புதமான இந்த ஜோதிட கலையை உருவாக்கி கொடுத்தார்கள். இதேபோல் இந்த ராசி சக்கரம் அப்படின்னு ஏன் நாம் அழைக்கின்றோம்?
ராசி சக்கரம் எவ்வாறு உருவானது என்றால், முதல் முதலில் ராமருக்கும் சீதாவுக்கும் இந்த ஜோதிட கலையை பயன்படுத்தி சக்கரத்தை அமைத்து அவர்களுக்கு பயன்படுத்தி பார்த்தார்கள். அவர்கள் நினைவாகவே ராமருக்கு முதல் எழுத்தை ராவையும் சீதாவுக்கு முதல் எழுத்து சீயையும் இந்த இரண்டையும் சேர்த்து ராசி சக்கரம் என்று பெயர் சூட்டினார்கள். இப்படி ராசி என்று பெயர் வர ராமர் சீதாவின் முதல் எழுத்துக்களை நம் முன்னோர்கள் பயன்படுத்தி அவர்கள் நினைவாக இந்த ராசி சக்கரத்தை உருவாக்கினார்கள். அன்று முதல் இது ஜோதிடம் ராசி சக்கரம் பன்னெண்டு ராசிகளை உள்ளடக்கியது என்று நாம் அனைவரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இந்த ராசி சக்கரத்தில் மேலும் பல விஷயங்களை நம் முன்னோர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் இரண்டே கால் நட்சத்திரங்கள் வீதம் பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். அது எவ்வாறு? இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் முதலில் என்ன என்று நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மேஷத்தில் முதல் நட்சத்திரமான அசுபதி தொடங்கும். அசுபதி, பரணி, கார்த்தி, ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ராசி சக்கரத்துக்கு பன்னெண்டுக்கும் இரண்டே கால் நட்சத்திரங்களாக பிரித்து இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ராசி சக்கரத்தில் உள்ளடக்கி இருக்கின்றார்கள். இப்படி ஒரு ராசி சக்கரத்தில் பன்னெண்டு ராசிகளையும் நான்கு பூதங்களையும் மூன்று இயக்கங்களையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் உள்ளடக்கினார்கள். பிறகு கிரகங்களை உள்ளடக்கினார்கள். நம் சூரிய குடும்பத்தில் சூரியனை முதலாக கொண்டு சூரியன், புதன், சுக்கிரன், பூமி, சந்திரன், செவ்வாய், குரு, சனி இப்படி ஏழு கிரகங்கள். நம் பூமியை ஜோதிட சக்கரத்தில் நாம் இருக்கும் இடமாக கருதி கொண்டு சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி சூரியனுக்கு ராஜா என்பதால் சந்திரன் ராணியாக பக்கத்தில் அமர வைத்து விட்டார்கள். இப்பொழுது இந்த பன்னெண்டு ராசிகளில் சூரியன் ராஜா என்றும் சந்திரன் ராணி என்றும், சூரியனை சிம்மத்திற்கும் சந்திரனை கடகத்திற்கும் நம் முன்னோர்கள் பயன்படுத்தினார்கள். அதே போன்று சூரியனுக்கு அடுத்து புதன் கோள் இருக்கிறது வானமண்டலத்தில். ஆகையால் ராஜா ராணிக்கு இரு வீடுகளாக புதனை மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் பயன்படுத்தினார்கள். சூரியனுக்கு முதலில் இருக்கின்ற கோள் புதன் அல்லவா? அதனால் சூரியன் அருகாமையில் கன்னியில் புதனை அமர வைத்தார்கள். சந்திரனுக்கு அருகாமையில் புதனை அமர வைத்தார்கள். அதற்கு அடுத்தாற்போர் கோள் சுக்கிரன். அதே துலா ராசியை சுக்கிரன் வீடாகவும் ரிஷப ராசியை சுக்கிரன் வீடாகவும் சூரியனுக்கு ஒரு ஆளுமையும் சந்திரனுக்கு ஒரு ஆளுமையும் வழங்கினார்கள். அதற்கு அடுத்தாற்போல் செவ்வாய். சந்திரன் பூமி சந்திரனை அடுத்து செவ்வாய் அல்லவா? ஆகிய செவ்வாய். இந்த செவ்வாயும் சூரியனுக்கு ஒரு வீடாக விருச்சகத்தையும் சந்திரனுக்கு ஆளுகின்ற ஒரு வீடாக மேஷத்தையும் கொடுத்தார்கள். அதே போன்று குரு சூரிய குடும்ப சூரியனின் ஆளுமைக்கு ஒரு வீடாக தனுசுவையும் சந்திரன் ஆளுமைக்கு ஒரு வீடாக மீனத்தையும் கொடுத்தார்கள். அதற்கு அடுத்தது சனி. மகரத்தை சூரியன் ஆளுமையும் கும்பத்தை சந்திரன் ஆளுமையும் சனிக்கு இரண்டு வீடாக பிரித்து கொடுத்தார்கள். இவ்வாறு இந்த புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி இந்த ஐந்து கிரகங்களுக்கும் இரண்டு இரண்டு வீடுகளாக பிரித்து கொடுத்தார்கள். மீதி இரண்டு வீடு சூரியன் ஒரு வீடு, சந்திரன் ஒரு வீடு, மொத்தம் பன்னெண்டு வீடுகள். இந்த ராகு கேது நிழல் கிரகம் என்பதால் அவர்களுக்கு சொந்த வீடுகள் வழங்கப்படவில்லை. ஆகவே அவர்கள் எந்த வீட்டில் இருக்கின்றார்களோ அந்த வீடை அவர்கள் தன் வீடாக நினைத்து அதனுடைய பலனை அவர்கள் வழங்கலானார்கள். இப்படி ஜோதிடத்தில் நம் முன்னோர்கள் ஒரு முறையாக கையாண்டு இந்த ஜாதக சக்கரத்தை உருவாக்கி நமக்கு இந்த அற்புத ஜோதிட கலையை வழங்கி இருக்கின்றார்கள். பாகம் ரெண்டில் இதுவரை நீங்கள் இந்த ஜோதிடத்தில் உள்ள கலைகளில் அருமையாக இன்று இந்த காணொளியில் கண்டுகளித்திருப்பீர்கள். அடுத்த அடுத்த வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். இதனுடைய தொடர்ச்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆகவே இது பார்க்கும் நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க ஜோதிட கலை, வளர்க. நீங்கள் அனைவரும் பயனடைக. அடிப்படை ஜோதிடத்தின் இரண்டாம் பாகத்தை இதுவரைக்கும் கண்டு இந்த ஜோதிட கலையை தெரிந்து கொண்ட நேயர்கள் எமது பாகம் மூன்று அடிப்படை ஜோதிடம் பாகம் மூன்று இன்னும் மூன்று தினங்களுக்குள் வெளியிடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே தொடர்ச்சியாக இந்த காணொலியை கண்டு ஜோதிட கலையை தெரிந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, ஜோதிடர் ரவி. நன்றி.